Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Can Fin Homes. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி எழுபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி அறுபத்தி மூணுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்ட்ராங் பை சோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஃபியூச்சர்ல சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம இதை புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஃபண்டமெண்டலாக appropriate level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஆனா இதை இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனினால தவிர்க்க முடியாது, பேங்க் அண்ட் ஃபினான்ஸ் கம்பெனினால தவிர்க்க முடியாதுங்கிறதையும் பல சந்தர்ப்பத்தில் பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்றுன்னு இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல பதினேழு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினஞ்சு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய பெர்ஃபார்மன்சஸை நம்ம என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் பத்து புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் பத்தொம்போது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐம்பத்தாறு புள்ளி நாலுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருந்திருக்கு. இவனுடைய நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி மூணு இருக்கு. அதனால ஹை ப்ராஃபிட் மார்ஜின் எடுக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இபிஎஸ் வந்து ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது பத்து ரூபா கூட. இப்ப இங்க என்ன வருது பார்த்தோம்னாக்க, இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சுன்னு எடுத்துட்டு அப்படியே ஒரு பத்து ரூபா கூடி பத்து ரூபா கூடின்னு ரெண்டு ரூபா பத்து ரூபா கூடிட்டான். இப்போ சப்சிக்வெண்டா இவன் என்ன பண்ண போறான், நமக்கு என்ன ஐம்பத்தி ஆறுக்கு மேல உடச்சு மேல போச்சு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இல்ல கீழே இறக்கினா கரெக்ஷன் சப்போர்ட் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப இந்த கரண்ட் இயர் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத குவார்டர்லி ரிசல்ட்ல பார்ப்போம். நம்ம குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கும்போது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்துருச்சு. அதனால இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் ஒன்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்ராக்சிமேட்டா சொல்றேன். இபிஎஸ் உடைய லெவல் பதினஞ்சு புள்ளி ஒன்பது அப்படிங்கிற லெவல்ல ஸ்டாக்னேட் ஆயிருச்சு.
அவன் இப்போ ஒரு அஞ்சு குவார்டரா வந்து பதினஞ்சுல இருந்து பதினஞ்சு புள்ளி ஒன்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதுலயும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு பத்து இந்த இதுல இருக்கக்கூடிய பதினாலு பதினாலு குவார்டர்லயுமே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கான், குறையாம ஏறிக்கிட்டே இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்போ இவன் இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகணும் கண்டினியூ ஆகணும் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பதினஞ்சு புள்ளி ஏழு. அப்போ பத்து பதினஞ்சு புள்ளி ஒன்பது இப்போ எடுத்திருக்கிறான். அதுக்கு மேலே எடுத்தான்னா தான் கரெக்டா இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படிங்கிற லெவல்ல இபிஎஸ் உடைய டிடிஎம் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் குவார்டருக்கு இவன் வந்து எவ்வளவு எடுத்தாலும், நெகட்டிவா எடுக்காம பாசிட்டிவா எவ்வளவு எடுத்தாலும், ஏற்கனவே இவன் ஆனுவல் ரிசல்ட்ல வந்திருக்கக்கூடிய அந்த ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இபிஎஸ் கடந்துட்டான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இதுக்கு ஏத்த மாதிரி ஆல்ரெடி நிறைய ஏத்தி வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம கரெக்ஷன் வரும், சப்சிக்வெண்ட் ஆனுவல் ரிசல்ட் வரும்போது எவ்வளவு தூரம் ஏறப்போகுது அப்படிங்கிறத கியூ ஒன் கியூ டூவோட சேர்த்து நம்ம பார்க்கணுங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தி ஏழு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய புக் வேல்யூ முன்னூத்தி ஐம்பத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் எழுநூத்தி அஞ்சு. இப்போ ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் வந்து அறுநூத்தி அறுபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்குமான ரேஷியோ ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி நாலுன்னு இருக்கு. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான் நமக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் நாற்பத்தி ஆறு புள்ளி எண்பத்தி எட்டுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் ஆவரேஜ் பதினஞ்சு புள்ளி அறுபதுன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. இதோட ஆவரேஜ் பதினஞ்சு புள்ளி அறுபத்தி மூணுன்னு இருக்கு. அப்ப நெக்ஸ்ட் குவார்டருக்கு நமக்கு பதினஞ்சு புள்ளி அறுபது அப்படிங்கிற லெவல்ல நமக்கு வந்து ஆவரேஜ் ரெண்டு பக்கமும் கிடைக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பதினஞ்சு புள்ளி ஏழு. அதே மாதிரி இப்ப தேர்ட் குவார்டர்ல கரண்ட் குவார்டர்ல பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி மூணு எடுத்திருக்கிறாங்க. ஸோ பதினஞ்சு புள்ளி தொண்ணூத்தி மூணுக்கு மேல எடுத்தா தான் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க எய்தர் வந்து ஈக்குவலைஸ் ஆகி ஸ்டாக்னேட் ஆகும். கம்மியா எடுத்தான்னா தான் கீழே குறைஞ்சு விட்டுருங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாலே கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவன் இப்ப நமக்கு வந்து இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவலுக்கு இவனுடைய புல்லிஷ் ட்ரெண்டில் இவனுடைய இருந்தா அப்படின்னு சொன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது ஆயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு. பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க நானூத்தி ஏழுல இருந்து நூத்தி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ இவன் வந்து நானூத்தி ஏழுக்கு மேல இருக்கிறான், ஆயிரத்துக்கு கீழே இருக்கிறான், ஐநூத்தி ஐம்பதுக்கு மேலதான் இருக்கிறான். அப்ப இவன் எண்ணூத்தி ஐம்பத்தி மூணை உடைச்சு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டை உடைக்கும் போது இந்த ஆயிரத்தி ஒண்ணுல இருந்து அப்படிங்கிற அந்த சி இதுக்குள்ள அந்த பிரைஸ் ரேஞ்சுக்குள்ள வருவாங்கங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நமக்கு நேர்ல பார்த்துக்கலாம். நான் கீழே இருந்தே ஆர் ஒன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். கீழே இருந்தே நம்ம பார்த்துட்டு போயிடலாம். எஸ் ஃபோர் முன்னூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி ஐம்பது, எஸ் த்ரீ முன்னூ ஐநூத்தி பத்தொன்பதுல இருந்து ஐநூத்தி இருபத்தி ஒன்னு, எஸ் டூ எழுநூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஒன்னு, எஸ் ஒன் ஆயிரத்தி பத்துல இருந்து ஆயிரத்தி பதினாலு. இப்ப பிரேக் பாயிண்டோடைய ஜோன் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆரம்பிச்சு பிரேக் பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வந்து பிரைஸ் பிரைஸோட ரேஞ்சு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது. இதுல பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பது. எக்ஸாக்டா பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு. பிரேக் பாயிண்டோடைய டாப் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பது. இதை கடந்து இவன் போறான்னாக்க ஆர் ஒன் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படிங்கிற லெவலுக்கு இப்ப இருக்கு. இப்ப இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு முன்னாடியே இவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ் எடுத்துறான். இங்க பாருங்களேன், இங்க எஸ் டூ எழுநூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணு. இவன் எங்க வரைக்கும் இந்த விக் வச்சதை கூட எழுநூத்தி இருபது, விக் வச்சதை நம்ம பார்த்தோம்னா எழுநூத்தி இருபது. இந்த இடத்துல நமக்கு கேண்டிலா ஃபார்ம் ஆனது பார்த்தோம்னாக்கா அறுநூத்தி எழுபத்தி எட்டு. அப்ப அறுநூத்தி எழுபத்தி எட்டு கொஞ்சம் கூட அறுநூத்தி எண்பத்தி எட்டு அறுநூத்தி தொண்ணூறுன்னு வச்சுக்கோ. ஒரு நாற்பது ரூபா முன்னாடியே இவன் ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து கீழே சப்போர்ட் அடிக்கிறான். சரி, சப்போர்ட் அடிக்கிறதும் பார்த்தோம்னா அதே மாதிரியே மிட் பாயிண்ட் ரேஞ்சிலேயே அவன் சப்போர்ட் அடிக்கிறான் பாருங்க. இந்த மாதிரி நாற்பது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா வித்தியாசத்தோடய சப்போர்ட் அடிக்கிறான். திருப்பி மேலே ஏறுனானே அப்பவாது எஸ் ஒன்னு ஃபுல்லா தொட்டானா அப்பவும் இல்லை. அதே மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபாங்கிற இடத்துல இந்த தடவை ஒரு அறுபது ரூபா கூட போயிடுச்சா. அறுபது ரூபா கேப்ல ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்துட்டான். கீழே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நான் ஐநூத்தி எழுபத்தி ஏழு ஐநூத்தி எழுபத்தி எட்டு இருக்கு. இந்த அந்த ஐம்பது ரூபா ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவன் மேலே எடுத்துட்டு இருக்கிறான். சப்சிக்வெண்டா நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஸ்டாக்னேட் ஆச்சு, இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னா இவன் திருப்பி கீழே வந்து எஸ் த்ரீ வரைக்கும் இறங்கி இந்த ரேஞ்சுக்குள்ள சுத்திக்கிட்டு இருப்பான். செகண்ட் அதாவது ஃபர்ஸ்ட் குவார்டர் நெக்ஸ்ட் இவங்களோட two thousand twenty five twenty சிக்ஸோட first குவார்டரோட result நல்லா வந்துச்சுன்னா கன்சாலிடேட் ஆகி மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அடுத்து கீழே ஏதாவது தொட முடியுமா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு தான் புக் வேல்யூ. அந்த இடத்துக்கு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். புக் வேல்யூ இப்போ இவனுக்கு வந்து இன்னொன்று நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, இவனுடைய டெப்ட் டு ஈக்விட்டி ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு இருக்கு. அப்போ புக் வேல்யூ ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் பாயிண்ட் ஃபைவ் கழிச்சுட்டு இன்னமும் நம்ம குறைச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து கீழே அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நான் சொல்றது எப்படின்னா பெர்ஃபார்மன்சஸ்லாம் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அந்த ரிஸ்க் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும். பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கட்டும், மேலே மேலே வரட்டும். நம்ம ஏற்கனவே சொன்ன ப்ரைஸஸோட ரேஞ்சு இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த டிடிஎம் வரைக்கும் இருக்குது. சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் இதை நம்ம அப்டேட் பண்ணிக்குவோம், ப்ரைஸ் ரேஞ்சஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.